குமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியானது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அந்த அந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல சஞ்சு சாம்சன் அவர்களோட நூறு ரன்கள் உதவியோட மிகப்பெரிய அளவில் இந்தியா வந்து ஒரு வெற்றி அடைந்தது சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சன் அவர்கள் தொடர்ச்சியாக டி டுவெண்ட்டி போட்டியில இரண்டு சதங்கள் அடித்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் சாதனைகளையும் பெருமைகளையும் தேடி கொடுத்தாருன்னு தான் சொல்லியாகணும். அதே நேரத்தில் நேற்று நடந்த இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச்ல எய்டன் மார்க்கம் அவர்கள் வந்து டாஸ் வின் பண்ணி இந்தியா வந்து பேட்டிங் கொடுத்திருந்தாரு. அதே நேரத்தில் இந்தியா பேட்டிங் செய்தது வந்து மிகப்பெரிய அளவில் பேட்டிங் ஆட்டம் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு தான் சொல்லணும். தொடர்ச்சியாக சீட்டுக்கட்டு போல தொடர்ச்சியாக விட்டு விக்கெட்டுகள் சரிஞ்சு கொண்டே தான் இருந்தது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் அவர்கள் டக் அவுட் ஆயிருந்தார். இந்த வருஷத்துல நான்கு முறை டக் அவுட் ஆகி மிகப்பெரிய அளவில் இந்திய அணிக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் அபிஷேக் சர்மா அவர்கள் வந்து வெறும் நான்கு ரன்களோட அவுட் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அபிஷேக் சர்மா தொடர்ச்சியாக பத்து இன்னிங்ஸ் விளையாடி இதுவரை பார்த்தீங்கன்னா எழுபது ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. உண்மையிலுமே அடுத்த தொடரில் அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பு கிடைக்குமா பார்த்தா வாய்ப்பே இல்லை. அபிஷேக் சர்மா அவர்கள் ஜெய்ஸ்வாலுக்கான இடத்தை வந்து விட்டு கொடுத்துட்டாரு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த தொடரில் அபிஷேக் சர்மாவுக்கு பதிலாக ஜெய்ஸ்வால் இடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்கு. அதன் பின் வந்த அக்சர் பட்டேல் அவர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன்கள் அடித்திருந்தாரு. சூரியகுமார் யாதவ் அவர்கள் வெறும் நான்கு ரன்களே அவரும் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அது பின் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா அவர்கள் வந்து வெறும் இருபது ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருந்தாரு. அது பின் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து பால்களுக்கு வெறும் முப்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டும் தான் ஹர்திக் பாண்டியா அவர்கள் வந்து அடிச்சிருந்தாரு. அவருடைய இன்னிங்ஸ் வந்து இந்தியா நூறு ரன்களை கடப்பதற்காக உதவி மட்டும் தான் சொல்லி ஆகணும். அது பின் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் அவர் வந்து ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணுவார் எதிர்பார்த்தோம், அவரும் வந்து சொதப்பிட்டு தான் போயிட்டாரு. கடைசியாக ஹர்தீப் சிங் அவர்கள் ஒரு நைன்டி ஃபைவ் மீட்டர் சிக்ஸ் அடிச்சு இந்தியாவுக்கு வந்து ஒரு சற்று ஆறுதலான ஒரு விஷயமாக இருந்தது மட்டும் தான் சொல்லி ஆகணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்திய அணியானது ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருந்தாங்க. நூத்தி இருபத்தி ஐந்து ரன்கள் வெற்றி இலக்காக விளையாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சதால அவர்களுடைய வெற்றியை நோக்கி வந்து தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு தான் இருந்தாங்கன்னு சொல்லணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரிங்டன் அவர்கள் வந்து பதிமூன்று ரன்கள் மட்டும் தான் அடிச்சாரு. அப்புறம் ஹென்ரிக்ஸ் அவர்கள் இருபத்தி நான்கு ரன்கள் அடிச்சாரு. அப்புறம் varun chakravarthy மாயாஜல சுழற்பந்து வீச்சால பார்த்தீங்கன்னா ஐந்து விக்கெட்டுகளை வந்து எடுத்திருந்தாரு. உண்மையிலுமே இந்த பிச்சு வந்து வேகப்பந்து வீச்சுக்கு மட்டும் தான் சாதகமாக இருக்கும், சுழற்பந்து வீச்சுக்கு வந்து சுத்தமாக சாதகமாக இருக்காது அப்படிங்கிற ரீதியில் தான் பேசப்பட்டது. அந்த பிச்சில், அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா பிச்சில் ஒரு ஸ்பின்னர் வந்து ஐந்து விக்கெட் எடுத்தது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனையாக பார்க்கப்படுது. அதுவும் நம்ம பச்சை தமிழ் varun chakravarthy பேர்ல தான் அது எழுதியிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதன் பின் வந்த ஏடன் மார்க்கம் வந்து varun chakravarthy பந்து வீச்சில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் ஹென்ரிக்ஸ் அவர்களும் varun chakravarthy அவர்களுடைய பந்து வீச்சில் அவுட் ஆயிட்டாரு. சவுத் ஆப்பிரிக்காவோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் சப் அவர்கள் தான் இருந்தார். நாற்பத்தி ஒரு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன்கள் நங்கூரம் போல அவர் வந்து நின்னதால மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து வெற்றி அடைய முடிந்தது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜெரால்ட் கோட்ஸி அவர்கள் வந்து ஒன்பது பாலுக்கு பத்தொன்பது ரன்கள் அடித்து சவுத் ஆப்பிரிக்காவோட வெற்றியை வந்து தீர்மானிச்சுட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும்.